ஹல்லேலூயா. அறிவு கெட்டாத அவருடைய அன்பை அறிந்து கொள்ள நீங்கள் வல்லவர்களாக வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. அந்த அன்புதான் நம்மை அவரை போல மாற்ற அவர் நம்மை போல தாழ்த்தி இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. மீகா 5:1 நீங்கள் வாசிப்பீர்களானால், ஹல்லேலூயா,
சேனைகளுடைய நகரமே, இப்போது
நகரமே தண்டு தண்டாய் கூடிக்கொள்,
தமக்கு விரோதமாய் முற்றுகை போடப்படும் இஸ்ரவேலுடைய நியாயாதிபதியை
போடப்படும் இஸ்ரவேலுடைய நியாயாதிபதியை கோலினால் கன்னத்திலே அடிப்பார்கள்.
கோலினால் கன்னத்தில் அடிப்பார்கள்.
யாரை கோலினால் கன்னத்தில் அடிப்பார்கள்? நியாயாதிபதி. நியாயாதிபதி நம்ம அடிக்கணுமா? நம்ம நியாயாதிபதி அடிக்கிறதா? நியாயாதிபதி யாருன்னு வாசித்து பாருங்க. ஹல்லேலூயா. ஏசாயா 33:22, 1 பேதுரு 1:17, 1 பேதுரு 1:17 வாசி. ஏசாயா 33:22 படிங்க. 22 முழுதும் வாசி.
கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி.
போதும். கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி. இனி 1 பேதுரு 1:17. நியாயாதிபதியாக்கும் கோலினால் கன்னத்தில் இணைவார்கள்.
அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய
பட்சபாதம் இல்லாமல் அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அளிக்கிறவரை நாம் நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியினால்.
நியாயத்தீர்ப்பு நீங்கள் பிதாவாக
யாரை நம்ம தொழணும்? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வார். கர்த்தர் தான் நியாயாதிபதி. அவனவன் பட்சபாதம் இல்லாமல் அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அளிக்கிறவரை பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியினால். கர்த்தர் தான் நியாயாதிபதி, கர்த்தர் தான் பிதா. ஏசாயா 64:8, இப்போதும் கர்த்தாவே நீர் எங்கள் பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர். ஏசாயா 63:16, கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாக இருக்கிறீர். உபாகமம் 32:6, விவேகம் இல்லாத மதிகெட்ட ஜனங்களே இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள்? உன்னை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவா? கர்த்தர் உன்னை ஆட்கொண்ட பிதா. அல்லேலூயா. அவரை அறிந்திருந்தார்களானால், இந்த பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் அறிந்திருந்தார்களானால், மகிமையின் கர்த்தரை பிதாவை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. பிதாவாகிய தேவனுடைய அன்பு, அந்த அன்புதான் அவரை கீழே இறங்கி வர வைத்தது. அல்லேலூயா. அதனால்தான் இயேசு சொன்னார், என்னை கண்டவன் பிலிப்புவே, நான் இவ்வளவு காலம் உன் கூடயே இருந்துட்டு இருக்கேன், கடல்ல நடக்கிறேன், காற்றை இறையாதே அமைதலாயிருன்னு சொல்லி கொடுங்காற்றை அமர்த்துறேன், மரிச்சு 4 நாளான லாசருவை உயிரோடு எழுப்புறேன், பறவை குருடன் கண்ணை திறக்கிறேன். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் இதை செய்ய முடியுமா? ஒரு மனித சரீரத்துக்குள்ள மறைந்து வந்திருக்கிறவர் யாரு? மகிமையின் கர்த்தர். ஹல்லேலூயா. மகிமையின் கர்த்தர். சங்கீதம் 11:4 சொல்லுது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். மகிமையின் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கன்னிமரியாளின் வயிற்றில் பிறந்த இந்த மனிதன், மனித குமாரன் தேவனுடைய ஆலயம். ஆட்டுக்குட்டியானவர் பிதாவுடைய ஆலயம். இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்று சொன்னார். சொன்னாரா? சொன்னாரா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், கம்பீரமா சொல்லுவோம். ஏன் சத்தத்தோட கூடுதலான சத்தத்துல சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே எழுப்புவேன். தேவன் தாமே ஒரு ஆலயத்தை, மனித ஆலயத்தை உருவாக்கி அந்த ஆலயத்துக்குள் மறைந்து வந்திருக்கிறவர் மகிமையின் கர்த்தர் பிதாவானவர். ஆமென். என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எனக்கு காண்பியுடன் நீ எப்படி கேட்கிற பிலிப்புவே என்று இயேசு சொன்னார். ஆமென். மகிமையின் கர்த்தர் தான் ஒரு மனித சரீரத்தை எடுத்து வந்திருக்கிறார். கர்த்தருக்கு அவரை அறியாமல் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். ஒரு மனிதனை இல்லை சிலுவையில் அறைஞ்சு கொன்னது, மகிமையின் கர்த்தரை தான் அவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். அல்லேலூயா. ஆகவே இறங்கி தாழ்த்தி இறங்குகிறார். 2 ஸ்டெப் அவர் தாழ்த்துகிறார். ஒன்று, வானத்தில் அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது, சேரக்கூடாத ஒளியில் அவர் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவாக அவர் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவாதி தேவனாக, கர்த்தாதி கர்த்தராக, தேவனாகிய கர்த்தராக இருக்கிறார். சாயலும் ரூபமுமானவராக இருக்கிறார். அவருக்கு என்னெல்லாம் இருக்கிறது? ஆதியாகமம் 1:26, நம்முடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்கும். இது சாயல், இது ரூபம், இது சேரக்கூடாத ஒளி. அந்த ஒளிக்குள் ஒரு புருஷன், ஒரு ரூபமானவர். அல்லேலூயா. அப்ப ஆவியும் சரீரமுமானவர், அல்ல சாயலும் ரூபமானவர், அல்ல சேரக்கூடாத ஒளியும் ஒளியான சரீரமுமானவர், சாயலும் ரூபமுமானவர். அல்லேலூயா. தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமானவர்.
அவர்தான் தேவனாகிய கர்த்தர். இவர் தேவனாகிய கர்த்தர். அப்ப அவர் எப்படி இறங்கினார்? ரெண்டு ஸ்டெப். முதல் அதுல பார்த்து உயிரோடு இருக்க முடியாது. அப்படின்னா நம்ம பார்த்து உயிரோடு இருக்கணும்னா அவர் அந்த மகிமையை விடணும். சேரக்கூடாத ஒளியை என்ன செய்யணும்? விடணும். அல்லேலூயா. சேரக்கூடாத ஒளியை விட்டுட்டு, இந்த ஒளியை விட்டுட்டு ரூபத்தை இங்க தனிய போட்டிருக்கிறேன். அல்லேலூயா. இந்த சேரக்கூடாத ஒளியில் அவர் ஒளியானவராய் சேர்ந்திருக்கும் போது தேவனாகிய கர்த்தர் இந்த ஒளியை விட்டு அவர் அந்த மகிமை விட்டுட்டு அவர் தன்னை தாழ்த்தும் போது, அவர் தாழ்த்துற போது கர்த்தருடைய தூதன், கர்த்தருடைய தூதனுக்கு மேல இப்படி ஒரு ரவுண்ட போட்டு வச்சிருக்கேன். எதுக்குன்னா அது தூதன் என்பதற்கு அடையாளமாக. அல்லேலூயா, அல்லேலூயா. பகலில் மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்திலும் இஸ்ரவேலரோடு கூட சென்ற அந்த ஞான கன்மலை, அந்த கன்மலை கிறிஸ்துவே. அவை பழைய ஏற்பாட்டிலே காணக்கூடாத மகிமையின் கர்த்தர் தான் காணக்கூடிய தன்மையில் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமுடைய வீட்டிலே வந்தார். ஆபிரகாமுடைய வீட்டில வந்தார். சரி, வரக்கு முன்னால பிலிப்பியர் 2:6 படிங்க. அவர் எப்படி தாழ்த்தி இறங்கினார் வாசி. பிலிப்பியர் 2:6, 6, 7, 8 இந்த மூன்றும் அவர் எப்படி தாழ்த்தினார் என்று சொல்லியிருக்கிறார்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து
அவர் தேவனுடைய ரூபம். யாருக்கு ரூபம்? தேவன் ஆவியாய் இருக்கிறார், தேவன் மகிமையாய் இருக்கிறார், தேவன் சேரக்கூடாத ஒளியாய் இருக்கிறார், தேவன் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவியான தேவனுடைய தற்ஸ்வரூபம். எத்தனை சொரூபம்? எத்தனை தற்ஸ்வரூபம்? ஒரே ஒரு தற்ஸ்வரூபம். தேவன் தான் சேரக்கூடாத ஒளியா இருக்கிறார். அந்த சேரக்கூடாத ஒளியில் வாசமாய் இருக்கிற அவருடைய தற்ஸ்வரூபம் தான் மகிமையின் கர்த்தர். கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா. ஏன் எப்படி மகிமை மாற்றக்கூடிய நிலைமையில வச்சிருக்காரு? மாற்ற முடியுமா தேவனால? தேவன் செய்ய நினைத்த எந்த காரியமும் தடைபடாது. நம்ம ஆவிக்கும் நம்ம சரீரத்துக்கும் வித்தியாசம் உண்டா? வித்தியாசம் வச்சிருக்காரா? நம்முடைய ஆவியை தனி சில்வான் சேன்றையும் எனக்கு சில்வான் சேன்றையும் மோய் சில்வான் சேன்றையும்னு நீங்க சொல்ல முடியுமா? என்னுடைய ஆவி என் சரீரமும் ஒண்ணு, ஒரே நபர். அல்லேலூயா. ஆவி அவருடைய சாயலும் ரூபமும் ஒண்ணு.
அந்த சாயலும் ரூபமும் மாணவர் தான் தேவனாகிய கர்த்தர். அந்த தேவனாகிய கர்த்தர் தன்னை தேவாதி தேவன் என்றும் கர்த்தாதி கர்த்தர் என்றும் பிரித்து சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சேரக்கூடாத ஒளியாக தேவன் ஆவியாக வானத்தையும் பூமியை நிரப்புகிறவராக இருக்கிறவராக இருக்கிறார். அவர் வானத்தில் உள்ளவைகள், வானத்தில் உள்ளவைகள்னா தூதர்கள். வானத்தில் உள்ளவர்கள் எல்லாம் யாரு? தூதர்கள். நம்ம எல்லாம் யாரு? பூமியில் இருக்கிற மனிதர்கள். அப்ப வானத்தில் உள்ள தூதர்கள் மத்தியிலே வரணும்னா அவருக்கு தூதர் சரீரம் வேணும். என்ன சரீரம் வேணும்? தூதர் சரீரம் வேணும். ஆகவே அவருக்கு தூதர் சரீரம், மரணம் இல்லாத சரீரம் தான் இருக்கிறது. ஆனால் அவர் தேவ மகிமையிலே சேரக்கூடாத ஒளியில் ஒளியாக இருக்கிறார். வானத்துக்குரிய மேனியா இருக்கிற தூதர்களிடத்துல வரும்போது இந்த ஒளியை விட்டு விட்டு, சேரக்கூடாத ஒளியை விட்டு விட்டு, மகிமையை விட்டு விட்டு தூதனானவராக இறங்கி வருகிறார். இதுதான் முதல் ஸ்டெப். வானத்தில் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை என்ன செய்கிறார்? தாழ்த்துகிறார். இந்த இதுலதான் அவர் ஆபிரகாமுடைய வீட்டுல ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல வந்து ரெண்டு தூதர்களோடு கூட வந்து ஆபிரகாம் கையும் காலும் கழுவி ஆபிரகாம் கொடுத்த இறைச்சி அப்ப எல்லாம் சாப்பிட்டார். சாப்பிட்டாரா? சாப்பிட்டாரா? அப்ப யார் இறங்கி வந்தது? பவுல் எழுதுறார் பிலிப்பியர் 2:6, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்த, இதுதான் ரூபம், ஆவியான தேவனுடைய ரூபம். ரெண்டாம் ஆளில்ல வந்தது. பிதா வந்து குமாரன் ரெண்டாம் நபரை அனுப்பவில்லை. ஆண்டவர் சொல்றார், என்னோடு கூட வேற தேவன் இல்லை, எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. ஏசாயா 43:10, எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. உபாகமம் 32:39 சொல்லுகிறார், நான் நானே அவர், வாசிங்க, என்னோடு வேறு தேவன் இல்லை என்று இப்பொழுது பாருங்கள். வாசிங்க.
நான் நானே அவர்,
நான் நானே அவர், நான் நான் கர்த்தர் சொல்றார், நான் நானே இந்த இயேசுவாக வந்திருக்கிறவர், நான் நானே அவர், யாரும் ரெண்டாம் நபர் இல்ல, என்னோடு வேறு தேவன் இல்லை என்று இப்பொழுது பாருங்கள்.
என்னோட வேறு தேவன் இல்லை, வேறு தேவன் இப்பொழுது பாருங்கள்.
தேவன் சொல்றார், என் கூட இரண்டாவது வேறொரு தேவன் இல்லைன்னு இப்ப பாருங்க.
நான் சொல்லுகிறேன்.
இதையும் தாண்டி ஆகும் திருத்துவம். 3 பேர் இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க.
நான்
இப்படி சொல்லலாமா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். இது நம்முடைய அறியாமை, இது நம்முடைய வெளிப்பாடு இல்லாமை. 2ஆம் நூற்றாண்டுல அப்போஸ்தல கால வெளிச்சம் போன போய் இருண்ட காலத்தில் உண்டான மனித அறிவில், மூளை அறிவில் உண்டான ரெவலேஷன் தான் திருத்துவம், இருத்துவம், யெகோவா விட்னஸ். இதெல்லாம் 2ஆம் நூற்றாண்டு பிறகு உண்டானது. ஆனால் அப்போஸ்தல விசுவாசம் தேவன் ஒருவரே என்பதுதான். அந்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டவர் தான் இயேசு என்பதுதான் உண்மை. 1 தீமோத்தேயு 1:17 வாசித்து பாருங்கள். நித்தியமும் அழிவில்லாமையும் அதர்சனம் உள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானம் உள்ளவராயிருக்கிற தேவன். அப்படித்தானா? அப்படித்தானா இருக்கு? ஆமா. அல்லேலூயா. நித்தியமானவர், அழிவில்லாதவர், ஆதர்சனம் உள்ள ராஜன். 2 நிமிஷம் 5 நிமிஷம் எல்லாம் எழும்பி நிற்போமா? அல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்போம். உட்கார்ந்தே இருந்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எல்லாம் எழும்பி நிற்போம். ஹல்லேலூயா. நித்தியமும் நித்தியமும் அழிவில்லாமையும் ஆதர்சனம் உள்ள ராஜன், அவர்தான் தேவன், ஒருவரான தேவன். 1 தீமோத்தேயு 3:16 வாசித்து பாருங்க.
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது.
ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி மகா மேன்மை உள்ளது.
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்,
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்.
ஆவியிலே நீதி உள்ளவர் எண்ணப்பட்டார்.
போதும். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இங்க தேவன் தனக்கு இரண்டாவது நபரை அனுப்பினார்னு எழுதியிருக்கா? திருத்துவத்துல இரண்டாவதானவர் வந்தார்னு எழுதியிருக்கா? ஒரே தேவன் சொல்லிட்டு அந்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் மத்தியஸ்தராய் இருக்கிறார் உலகத்துல. அல்லேலூயா. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே. மத்தியஸ்தர் மனிதன், எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கும்படியா, எல்லாரையும் ரட்சிக்கும்படியாக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. 1 தீமோத்தேயு 2:6. ஆகவே தேவன் ஒருவர். அவர் சொல்றார், என்னோடு வேற தேவன் இல்ல, நானே அவரு, நான் தான் இயேசுவா வந்திருக்கவரு என்று சொல்றார். அது உண்மைதானா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்துல பவுல் கிறிஸ்தவர்களை கொலை செய்து துன்பப்படுத்தி இயேசுவின் நாமத்தையே அழிப்பதற்காக பவுல் போகிறாரு. போகும்போது பேரொளியில் பவுலுடைய கண்கள் பார்வை இழந்து கீழே விழும்போது ஒரு சத்தம் கேட்கிறது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா? உடனே சவுல் கேட்கிறார், ஆண்டவரே நீர் யார்?
அஞ்சாம் வசனம் அப்போஸ்தலர் 9:5 சொல்லுது, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று. யார் நின்று? எத்தனை கர்த்தர் உண்டு? ஒரே கர்த்தர் உண்டு. கர்த்தர் தான் யாரு?
போட்டோ எடுக்கிறீங்க.
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். கர்த்தாவே நீரெங்கள் பிதா. கர்த்தர் நின்று சொல்றார், நீ துன்பப்படுத்துற இயேசு எப்படி கம்பீரமா சொல்லுங்களேன், நீ துன்பப்படுத்துற இயேசு நான் தான்ப்பா.
அந்த
நீ யாரை கர்த்தர் என்று யெகோவா என்று சொல்லிட்டு இருக்கிறியே, அந்த ஆளு நான் தான்.
संजू नया फिक्स।
அந்த இயேசுவை துன்பப்படுத்துறியே, கிறிஸ்தவர்களை கொல்ல போறியே, இயேசு நாமத்தை அழிச்சிடணும்னு போறியே, அந்த இயேசு நான் தான். அவரை அறிந்திருந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. ஆகையினால் பவுல் சொல்கிறார், 1 கொரிந்தியர் 2:2 சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையுண்ட இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு ஒன்றை உங்களுக்குள்ளே நீங்க அறியவே வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை மட்டும் அறிஞ்சா போதும், அவர்தான் மகிமையின் கர்த்தர். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலே அவர் தாழ்த்தி தூதர் நடுவிலே தூதனானவராகவும் பரிசுத்தவான்களின் நடுவிலே அவர் பரிசுத்தவானாகவும் அவர் தூதனானவராய் காட்சி கொடுத்தார். இந்த தூதனானவராய் பழைய ஏற்பாட்டிலே அவர் காட்சி கொடுக்கும் போது எந்த ஒரு பாவிக்கும் அவர் தரிசனமாகவில்லை. பரிசுத்தவான்களுக்கு மட்டும். ஆபிரகாமுக்கு தரிசனமானார், யாக்கோபுக்கு தரிசனமாய் ஒரு புருஷனை போல வந்து போராடினார். புருஷனை போல போராடினார், என்னை விடு, நான் உன்னை பகல் விடிய போது என்னை விட்டு நான் போட்டு அவங்க சொன்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உண்மை என்ன மாட்டேன், விட மாட்டேன். ரெண்டு பேருக்கும் பிடிமுறை நடக்குது. கடைசியில் அவர் யாரு நீ இஸ்ரவேல் யார் சொன்ன உடனே இவருடைய கண்ணு திறக்கப்படுது, அவர் மறைஞ்சு போயிட்டார். உடனே அவன் சொல்றான், ஐயோ தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன். இந்த தேவனை யாரும் பார்த்து உயிரோடு இருக்க முடியாது. இரண்டாம் தேவனை இல்லை, மூணாம் தேவனை இல்லை, தேவன் ஒருவரே. அவர் தேவனை முகமுகமாய் கிறிஸ்துவாக கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன். ஹல்லேலூயா. நமக்கு தன்னை காண்பிக்கும்படி அவருடைய அன்பை, அவருடைய கிருபைகளை, அவருடைய ஊழியங்களை, அவருடைய மகத்துவங்களை வெளிப்படுத்தும்படி அந்த மகிமை விட்டு இறங்கி இந்த மகிமை சேரக்கூடாத ஒளியை விட்டு விட்டு அவர் தாழ்த்தும் போது கிறிஸ்துவாகிறார், தூதனானவராகிறார். இப்படித்தான் அவர் மோசேக்கு முட்செடியில பற்றி எறிந்த அக்கினியின் நடுவிலே கர்த்தருடைய தூதனானவராக காட்சி கொடுத்தார். மோசே கிட்ட பார்க்க வந்த போது அவரை கர்த்தர் என்று, கர்த்தர் மோசே கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். ஆமா, கர்த்தருடைய தூதனானவராக கிறிஸ்துவா இருக்கிறவர் தான் கர்த்தர். இந்த கர்த்தர் தான் கிறிஸ்துவா மாறி வந்திருக்கிறார். அதனாலதான் லூக்கா 2:11 சொல்லுது, இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் தாவீதின் ஊரிலே இயேசுவாக பிறந்திருக்கிறார். அல்லேலூயா. மூணு பிதா குமாரன் பரிசுத்தாவி மூணு பேர் இல்ல, ஒரே நபர். ஹல்லேலூயா. கர்த்தராக ஒரு பிதா, இயேசுவாக ஒரு குமாரன். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார். பிதா குமாரன். இந்த தூதனானவரை குறித்து ஒரு சில குறிப்புகள் நான் சொல்ல வேண்டும். இந்த தூதனானவராக முச்சடியிலே காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்த போது கர்த்தர் கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்னு சொல்லியிருக்கு. கிட்ட வந்தபோது மோசேயோடு அவர் பேசுகிறார். நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாக இருக்கிறேன். கர்த்தருடைய தூதனானவராய் வந்து நின்று கொண்டு நானே தேவன் என்று சொல்லுகிறார். அதனாலதான் யாக்கோபு அவரை அறிந்து சொன்னான், தேவனை முகமுகமாய் கண்டு உயிர் தப்பி. இந்த கிறிஸ்துதான் இயேசுவாக பிறந்திருந்த போது பவுல் ரோமர் 9:5 சொல்லுகிறார், மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவரிடத்தில் இயேசுவாக பிறந்தாரே, இவர் இந்த இயேசு அல்ல இந்த கிறிஸ்து என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவன். ஆம், அவர்தான் கர்த்தர், அவர்தான் தேவன், அவர்தான் தேவாதி தேவன், அவர்தான் கர்த்தாதி கர்த்தா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் துருபதேசக்காரனாய் இருந்தால் கர்த்தர் இதே இடத்தில் என்னை அடிக்க வேண்டும். என்ன பிரதர்? பெருமையோடு பேசினவனை ஆண்டவர் அடிச்சு புழு புழுத்து செத்தான் இல்லையா? தெய்வத்துவத்தையே நான் ஒரு துருபதேசக்காரனாய் இவ்வளவு கண்டிப்பாய் இவ்வளவு ஆணித்தரமாய் சொல்லுகிறேன் என்றால், நான் துருபதேசத்தை பேசுகிறவனாய் இருந்தால் கர்த்தர் என்னை அடிக்கட்டும். ஆனால் நான் சொல்லுகிறது சத்தியமாயிருந்தால் கர்த்தர் உங்கள் மனக்கண்களை திறந்து இயேசு கிறிஸ்து ஒருவரே என்று சொல்லக்கூடிய வெளிச்சத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துவாரா. அவருடைய மூன்று மகிமை தான் பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று சொல்லுவீர்களாக. கர்த்தர், இயேசு கிறிஸ்து, மூணு மகிமை. கர்த்தராக ஒரு தேவன், கிறிஸ்துவாக ஒரு தூதன், இயேசுவாக ஒரு மனிதன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்று மகிமையுடைய ஒருவர். நான் இப்ப கொடுத்த ட்ராக்ல அதெல்லாம் இருக்கும். ஏன் அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவ நாமத்துல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஏன் ஞானஸ்நானம் கொடுத்தாங்கன்னு அப்போஸ்தலர் கொடுத்தாங்கிறது அது தெளிவா கொடுத்திருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இனி உட்காரலாம். யாருக்கும் உறக்கம் ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு லேசா உறக்க கலக்கம் வந்தது, அதனாலதான் எழும்ப சொன்னேன். அல்லேலூயா. ஏன்னா அப்பாவுடைய வார்த்தையை நாம் எல்லாரும் கருத்தாய் கேட்க வேண்டும். Praise the Lord. இந்த கிறிஸ்து தான் ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே ஆபிரகாம் லோத்தை சோதோமுடைய ராஜாக்கள் சிறைபிடிச்சிட்டு போயிட்டாங்க. உடனே ஆபிரகாம் வேலைக்காரர்களை கூட்டிட்டு போய் சோதோமின் ராஜாவோடு யுத்தம் பண்ணி லோத்தை அவனை சேர்ந்தவர்களை விடுவித்துக் கொண்டு ஆபிரகாம் வருகிறார். வரும்போது மெல்கிசேதேக் என்று ஒருவர் அங்கே வந்து ஆபிரகாமை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. உன்னதமான தேவனுடைய ஆசாரியனும் சாலேமின் ராஜாவுமாய் இருந்த மெல்கிசேதேக் ஆபிரகாமுக்கு அப்பமும் ரசமும் கொண்டு வந்து, வாசிக்க டப்புன்னு எடுத்தா உடனே வாசிக்க தொடங்கிடணும். நீங்க வாசிக்க தொடங்கிட்டா ரொம்ப ஈஸி.
அன்றியும் உன்னதமானவருடைய தேவனுடைய
உன்னதமான தேவனுடைய
ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்
ஆசாரியனாய் இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக் அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்தான்.
அப்பமும் திராட்சைரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து.
அல்லேலூயா. அங்க ஆசாரியனும் ராஜாவுமாக சாலேமின் ராஜாவும், சாலேமின் ராஜான்னா சமாதானத்தின் ராஜா. எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்று அர்த்தமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. சமாதானம் இருந்தாதான் அவர் வருவார். சமாதானம் இருந்தாதான் வந்து பேசுவார். அல்லேலூயா. மனோவா சொல்றான், அல்லேலூயா, ஐயோ தேவனை கண்டோம் சாகவே சாவோன்னு சொன்னான். எப்ப மனோவா பலியிட்ட போது பலியிலே அக்னி ஜுவாலை அப்படியே எரியும் போது மனோவாட்ட பேசிட்டே நின்ன கர்த்தருடைய தூதனானவர் புருஷன் அப்படியே நடந்து போய் அந்த அக்னி ஜுவாலைக்குள்ள ஏறிட்டார். எங்க ஏறினாரு? எங்க ஏறினாரு? நம்ம ஆண்டவர். யாருக்கு ஆண்டவர்? கல்லா மண்ணா விக்கிரமா பேயா பிசாசா சொல்ல மாட்டேனா? யாரு? யார் நம்முடைய தேவன்? இவரே நம்முடைய தேவன், இவரே கர்த்தர், இவரே தேவன். ஹல்லேலூயா. சொல்லுகிறதுலே எவ்வளவு கம்பீர சந்தோஷம் இருக்கு நமக்கு, உண்டா இல்லையா? நிம்மதி இல்லாம எப்போதோ தற்கொலை பண்ணி செத்திருப்பேன். இனி ஏசப்பாவுக்காக எவ்வளவு கத்துனா என்ன?
அல்லேலூயா. சரிதானா இல்லையா? சரிதானா இல்லையா? கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் முழுமையா கத்தணும் என்கிறது என் உள்ளத்தில் இருக்கிற ஆசை. ஹல்லேலூயா. பிரசங்கம் பண்ணிட்டு நிக்கும் போதே உயிர் போயிட்டா கூட பெரிய சந்தோஷம் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வந்து சாலேமின் ராஜாவாகவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தார். எந்தபடி அவர் மரணமில்லாத தூத சரீரத்தில் ஆபிரகாமிடத்துல வந்து அப்பமும் ரசமும் கொடுத்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவர்தான் அக்னி ஜுவாலையில ஏறி போனார். ஏறி போன காட்சியை கண்ட உடனே மனோவா அது கர்த்தருடைய தூதனானவர் கிறிஸ்து என்று அறிந்து மனைவியை பார்த்து சொல்றான், நாம் தேவனை கண்டோம், சாகவே சாவோம். தேவனை கண்டா சாகுதான். ஆனா சாகிறதுக்காக இங்க அவர் தேடி கொல்லுகிறதுக்கு தேடி வரல, மகிமையான காரியங்களை சொல்ல அவர் தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே தூதனானவரை வந்து நடக்க வேண்டிய காரியங்களை எல்லாம் பேசினார். பிறகு போயிட்டார். அது தூதர் சரீரம். ஆபிரகாமுடைய வீட்டுல சாப்பிட்டார். அதுல அவர் ஆசாரியனாகவும் ராஜாவாகவும் இருக்கிறார். அல்லேலூயா. ஆனா அவருக்கு என்ன இல்லை? சாவு இல்ல. சாவு இல்லாத சரீரத்தில் அவர் ஆசாரியனும் ராஜா. நல்லா கவனிச்சுக்கணும். இஸ்ரவேல் ஜனத்துக்கு தான் பிரதான ஆசாரியன். உலகத்துக்கு ஆண்டவர் யாரை கொடுக்கல?